செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். தற்பொழுது மிகப்பெரிய அளவில் புயலானது உருவாகி கொண்டிருக்க தற்பொழுது கனமழையானதும் தமிழகத்தில் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை பொளந்து கட்டப் போகிறது. ஆனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க உங்களுடைய மாவட்டம் இருக்கான்றதை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் டிட்வாட் புயலானது தீவிரமடைந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவில் வந்து போய் கொண்டிருக்கிறது மழையானது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது குறிப்பிட்ட மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் மழை பொழிவானது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றே வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை தீவிரமாக பெஞ்சிச்சு. நேற்று மதியம், அதாவது மாலை ஆரம்பித்த மழை தற்பொழுது தொடர்ந்து இரவு காலை என்று பொழிஞ்சு தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்போது வரைக்கும் வந்து ஸ்டில்னோ வரைக்கும் மழை தொடர்ந்துட்டுருக்கு. ஆனால் விடுமுறை விட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா விடுமுறை விடலை. ஆனால் விடுமுறை விடணும் அப்படின்ற கருத்துக்களையும் வந்து நம்மளுடைய தமிழக அரசுக்கு பெற்றோர்கள் கோரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா முன் வச்சிருக்கிறார்கள். ஸோ அதுக்கேற்றபோல் வந்து விடுமுறை அறிவிப்பார்கள். தற்பொழுது எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்குது, எங்கெங்கெல்லாம் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். தற்பொழுது மழை பொழிவானது கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மழைப்பொழிவானது இருக்கும் என்பது என்று வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறது. இதனால் இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழைப்பொழிவானது தீவிரம் காட்டி வருகிறது என்றே சொல்லலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரத்தோடு வந்து இந்த மழையில் இருக்கக்கூடிய அந்த வந்து பார்த்திங்கன்னா நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவால் ஆங்காங்கே வெள்ளம் வந்து பார்த்திங்கன்னா தேங்குது. நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் சூழும் படலம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு மாணவர்கள் நலன் கருதி விடுமுறையும் ஒரு பக்கம் அறிவிக்கணும் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்பட வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் அந்த பக்கம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது பெரும் விதத்தில் விடுவார்கள். ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழை, கனமழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பெய்வதால் தனியார் பள்ளிகளுக்கு அரை நாள் விடுமுறை வந்து இன்று விட்டிருக்காங்க. குழந்தைகளையும் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் அழைத்து செல்லலாம் என்று பள்ளி நிர்வாகமே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் விட்டுருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு மழை பொழிவானது தொடர்ந்து இருக்குது. ஸோ அதுக்கேற்றாற் போல் வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது. லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை இன்றைக்கி சாயந்தரமே பண்ணுறாங்களா இல்லை நாளைக்கு காலைல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அது மாதிரி ஆஃப் டே லீவ் விடுற சு சுச்சுவேஷன் வந்துட்டு அது காலையிலே வந்து லீவ் போ போட்டுருக்கலாம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா லேட் பண்ணதுனால இது மாதிரி சூழல்கள் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் மேலும் ஸ்டில்லும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பொழிவு இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்டில். நான் உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.